ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 9வது வசனம். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்னார். என் கிருபை உனக்கு போதும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலனாகிய பவுலிடத்திலே சொன்ன ஒரு வார்த்தை, என் கிருபை உனக்கு போதும். இதற்கு முன்பு பவுல் அவரிடத்திலே கேட்ட ஒரு காரியம், ஒரு முள் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அது என்னை விட்டு நீங்கும்படி செய்யும் என்று அவர் பல முறை ஜெபிக்கிறார். கிட்டத்தட்ட 3 முறை ஜெபிப்பதாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் அந்த ஜெபம் கேட்கப்படவில்லை. அதுக்கு பதிலாக ஆண்டவர் சொல்ற, என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, அவருடைய கிருபை என்பது பல பிரச்சனைகளுக்கு ஒரே ஒரு தீர்வாக காணப்படுகிறது. அதாவது one key for all lock அப்படிங்கிற மாதிரி, one key for all problem மாதிரி பழைய காலத்து கதவுகளில் ஒரே ஒரு பெரிய சாவி தான் இருக்கும். அந்த ஒரே சாவி எல்லா ரூமுக்கும் ஒரே சாவி தான், அப்படி வச்சிருப்பாங்க. அதே போல ஒரே கிருபை எல்லா பிரச்சனைகளுக்கும் போதுமானதாக இருக்கிறது. அது என்ன சொல்றாரு? என் கிருபை என்று சொல்லுகிறார். மனுஷனுடைய கிருபை அல்ல. வேதத்தில் அநேக மனுஷர்களுக்கு கிருபை கிடைத்தது என்று வாசிக்கிறோம். இப்ப யோசேப்புக்கு சிறைச்சாலை தலைவன் கண்களில் கிருபை கிடைத்தது என்று வாசிக்கிறோம். மனுஷருடைய கிருபையும் இருக்கிறது, அதிகாரிகள் பிரபுக்களுடைய கிருபையும் இருக்கிறது. ஆனால் அவைகள் இன்றைக்கு இருக்கும், நாளைக்கு இருக்காது. இன்னைக்கு உங்க மேல பிரியமா இருப்பாங்க, அதனால உங்களுக்கு ஃபேவரா சில காரியங்களை செய்வாங்க. இன்னொரு நாள் போனீங்கன்னா அவங்க வேற ஒருத்தவங்களுக்கு மேல பிரியமா இருப்பாங்க, உங்களுக்கு செய்ய மாட்டாங்க. அது மனுஷனுடைய கிருபை. ஆனால் ஆண்டவர் சொல்றார், என் கிருபை, my grace என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய கிருபையை குறித்து நாம் வேதத்தில் பார்ப்போமேயானால் கிட்டத்தட்ட அவருடைய கிருபைக்கு பல தன்மைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பெரிய கிருபை என்று சொல்லப்பட்டிருக்கிறது, மிகுந்த கிருபை என்று சொல்லப்பட்டிருக்கிறது, மகா கிருபை என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அதிசயமான கிருபை என்று சொல்லப்பட்டிருக்கிறது, பூரண கிருபை என்று வாசிக்கிறோம், நித்திய கிருபை என்று வாசிக்கிறோம், மாறான கிருபை என்று வாசிக்கிறோம், சகல விதமான கிருபை என்று வாசிக்கிறோம், விசேஷித்த கிருபை என்று வாசிக்கிறோம், சகாயம் செய்யும் கிருபை என்று வாசிக்கிறோம், தெய்வ கிருபை என்று வாசிக்கிறோம், அதிகமான கிருபை என்று வாசிக்கிறோம். இது எல்லாவற்றுக்கும் ரெஃபரன்ஸ் இருக்கிறது. அப்போ கிருபைக்கு ஏகப்பட்ட டெபினிஷன், ஏகப்பட்ட குணாதிசயங்கள் இருக்கிறது. எல்லாமே எது? அவருடைய கிருபை. அப்ப அந்த கிருபையை நமக்கு தராராம். இந்த கிருபையானது வியாதியில நமக்கு போதுமானதா இருக்கிறது. சமாதானம் இல்லைன்னா அதுக்கு அந்த கிருபை நமக்கு போதுமானதா இருக்கு.
சோர்ந்து போய் இருக்கிறோம்னா அதுக்கும் அந்த கிருபை போதுமானதா இருக்கு. ஆபத்துல அந்த கிருபை நம்மளை தாங்குகிறதாக இருக்கிறது. பொருளாதார தேவையின் மத்தியில அந்த கிருபை நம்மளை அற்புதமாய் நடத்துகிறதாக இருக்கிறது. மனுஷர்களுடைய உதவி மத்தியில அந்த கிருபை நமக்கு போதுமானதாக இருக்கிறது. சத்துருவின் போராட்டங்கள் மத்தியில அந்த கிருபை நமக்கு போதுமானதாக இருக்கிறது. அப்போ one key for all problem மாதிரி, அப்போ ஒரே ஒரு அந்த மூன்றெழுத்து வார்த்தையில எல்லாமே, அதான் சொல்றாரு, என் கிருபை உனக்கு போதும், my grace is sufficient for you என்று சொல்லப்பட்டிருக்கு. அதாவது என் கிருபை உனக்கு போதும் அப்படின்னா there is a limit அப்படி அல்ல, it's not enough அந்த வார்த்தை அல்ல. போதும் என்று சொன்னால் அது மட்டும் இருந்தா போதும், நீ எதை வேணாலும் சாதிக்கலாம். அந்த கிருபை மட்டும் இருந்தால் போதும், நீ எதை வேணாலும் வாழ்க்கையில எங்க வேணாலும் போகலாம், அதை வச்சு நீ எதை வேணாலும் செய்யலாம். என்ன அருமையான ஒரு கிருபை பாருங்க. அப்ப வாழ்நாள்ல நமக்கு தேவை என்னது? அவருடைய கிருபை. அப்போ ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம் கிருபை எனக்கு தாரும், உம் கிருபை எனக்கு தாரும்னு ஜெபிக்கணும். அந்த கிருபையை சார்ந்து கொள்ளுங்க. இவ்வளவு காரியம் சொன்னேன், இவ்வளவு கிருபை, நித்திய கிருபை, மகா கிருபை, பெரிய கிருபை, மிகுந்த கிருபை, அதிசயமான கிருபை, விசேஷித்த கிருபை. அப்போ எந்த கிருபை நமக்கு போதுமானதா இருக்கிறது? எதை குறித்து கவலைப்படாதீங்க. ஆண்டவர் நமக்கு கிருபையை தந்திருக்கிறார். அந்த கிருபையில வாழுங்க, அந்த கிருபையை சார்ந்து கொள்ளுங்க, அந்த கிருபை அற்பமா எண்ணாதீங்க. அந்த கிருபைக்கு ஒரு பெரிய வேல்யூ இருக்குது. எவர் அவர் கிருபை என்றும் உள்ளது என்று வாசிக்கிறோம். அது என்றென்றைக்கும் காலத்துக்கும் மாறாத கிருபை. 20 வருஷத்துக்கு முன்பு எப்படி இருந்ததோ, 200 ஆண்டுகளுக்கு முன்பு, 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்ததோ, இன்னும் 200 வருஷங்கள் ஒருவேளை இருந்தாலும் அந்த கிருபை மாறாது, அதோடைய தன்மை அழிந்து போகாது. அந்த கிருபை தான் உனக்கு தருகிறேன் என்று சொல்கிறார். எனவே அவருடைய கிருபை உங்களுக்கு இருக்கு, தைரியமா இருங்க, பயப்படாதீங்க. வேதத்துல கிருபை என்ற வார்த்தை கிட்டத்தட்ட 355 தடவை சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வளவு கிருபை, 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 கிருபை. ஆதியாகமத்துல நோவாவுக்கு கர்த்தர் உடைய கண்களில் கிருபை கிடைத்ததுன்னு வாசிக்கிறோம். அங்க ஆரம்பிச்ச கிருபை கடைசி வசனமே கிருபையில தான் முடியுது. வெளிப்படுத்தல் கடைசி வசனமே கிருபை உங்களோடு இருப்பதாக. பவுல் ஒவ்வொரு இடத்திலும் சொல்லும் பொழுது தன்னுடைய நிருபங்களை முடிக்கும் போது சொல்லுவார், கிருபை உங்களோடு இருப்பதாக. அப்ப அந்த கிருபை எவ்வளவு வேல்யூ பாருங்க, எவ்வளவு மதிப்புள்ளதா இருக்கிறது. இன்னைக்கு இந்த உலகம் பணம் எவ்வளவு தேவைன்னு சொல்லுதோ, அதே போல கிருபை, ஆவிக்குரிய பிள்ளைகளுக்கு கிருபை இருந்தா போதும், அதை வச்சு நம்ம எல்லாத்தையும் சாதிக்கலாம். ஜெபம் பண்ணுவோமா? நல்ல பிதாவே, இந்த நாளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த கிருபையை எங்களுக்கு தாரும், அது இருந்தால் போதும். கிருபையினால் நாங்கள் பிழைப்போம், வாழுவோம், ஓடுவோம், நடப்போம், ஊழியம் செய்வோம், நாங்கள் எங்கள் வாழ்க்கையை சமாளிப்போம், பலனடைவோம். இந்த கிருபையால் எங்கள் பிள்ளைகளை நிரப்பும். இந்த கிருபையின் ஆசீர்வாதம் எங்கள் மேல் பொழியட்டும். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.